எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் இது வரைக்கும் எல்லாரும் பேசுனாங்க, எல்லாம் எல்லா இந்த படத்தோட வெற்றி Dheena sir Dheena sir Dheena sir. ஆக்சுவலாக அவன் உள்ளேருந்து வருது. ஆனால் எனக்கு வந்து அது தப்பு. ஏன்னா எப்படி இப்போ இந்த கை இப்படி பண்ணுறேன், சவுண்ட் வரல பாருங்க, எப்படிங்க சவுண்ட் வருது? ஏன்? எல்லாரும் எல்லாரோட அன்பு, எல்லாரோட டீம் ஒர்க், எல்லாரோட டீம் ஒர்க் இல்லாம கண்டிப்பாக அந்த படம் வந்து ஐம்பதாவது நாள் ரீச் பண்ண முடியாது. ஸோ இது வந்து தீனா சார் தீனா சார் கிடையாது, இதெல்லாம் எல்லாரும் என்னோட டீம், என்னோட அன்பு ரசிகர்கள், என்னோட என்னோட நண்பர்கள், எல்லாரோட டீம் டீம் ஒர்க் தான். ஸோ ஆக்சுவலி சூப்பர் எல்லாரும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம விவேக் சார் சொல்லும்போது எனக்கு ஐஜி தெரியும், ஆனால் அவருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் நான் பெருமையாக சொல்கிறேன், எனக்கு சூப்பர் ஸ்டார் தெரியும், ஆனால் அவருக்கும் என்ன தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னோட பிரதர் சோழ ஹோட்டலில் கேப்டன் இருந்தார். அப்போது என்னோட மிஸ்ஸஸ் வந்து ஒரு பெரிய கம்பெனி ஃபைனான்ஸ் மேனேஜர் இருந்தாங்க. அவங்க அந்த ஒரு இருபது பேர் ரஜினி ரசிகர் இருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்தாங்க, தீனா சார்கிட்ட சொல்லுங்க மேடம், ரஜினி சார் பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணும். அப்போ திடீர்னு ரஜினி வந்தார், லதா மேடமுக்கு வந்தார். வந்து யாழி இந்த சோழா ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துருந்தார். நான் உடனே என்னோட கார் கார் செட்டப் பண்ணி மூணு காரில் போய் எல்லாரும் போய் அவர் போய் மீட் பண்ணோம். அப்புறம் நான் சொன்னேன், நீங்களாம் போங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீங்களாம் போய் பாருங்க அப்படின்னு. அதில் பார்த்துருந்தேன். உடனே என் பிரதர், சார் நான் இருந்த பேர் ஒரு சும்மா ஒரு பிள்ளை இருந்தார், நார்மலாக ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு நின்றா அப்படியே சாதாரண அப்படி நின்றா அப்படியா. உடனே சார் டீன் கம்மியா, தீனா இல்லை என் பேர் அப்போ டீன் டீன் கம்மியா அப்படின்னா, சார் my brother sir அப்படின்னா. உடனே அவர் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு ரெஜி மாதிரி கலர் சேம் ஏந்திட்டு, தெரியுமா கேப்டன் சார் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்தாரு அவர். அப்போ எந்த அளவுக்கு அவருக்கு ஒரு மெமரி பவர் இருப்பாங்க. நான் வந்து பாக்ஸர் ஹோட்டலில் கேப்டன் இருந்தேன். அவர் என்னை பார்க்கும்போதெல்லாம் கோட்டு டை இது மாதிரி ட்ரெஸ் அவரை தான் பார்த்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு ஆமா ஒரு ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் எல்லாம் இது வரைக்கும் அவர் அவர் என்னை பார்த்ததில்லை.
ஏழு எயிட்டி சிக்ஸ்ல கரெக்டா?
ஆனால் அந்த பார்க்கும்போது அவர் மெமரி பாருங்க, மெமரி, அந்த எலிஃபென்ட் மெமரி பார்த்த உடனே தெரியுமா கேப்டன் சார். எனக்கு கேப்டன் சொல்றது பெரிய விஷயம், கேப்டன் சார் அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதனால சொல்றேன், அவரு அப்படி ஒரு பெரிய ஒரு அம்பல், நம்மளை விட எல்லாரும் ரொம்ப ரொம்ப அம்பலான மனிதர். இன்னைக்கு அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னு அவர் என்றும் எப்பவுமே சூப்பர் ஸ்டார் அது அவர் தான். ஏன்னா அவரோட நல்ல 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 மனிதர். அவர் இந்த கையால, அவர் கையில இருந்து எவ்வளவு நிறைய காசு நான் வாங்கியிருக்காரு இந்த கையால. இந்த புடிங்க கேப்டன், இந்த உங்க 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 பசங்களுக்கு கொடுங்க. இல்லை ஒரு நாள் நான் ஏவிஎம் லிஃப்ட்ல, அதாவது பாக்ஸ் ஹோட்டல் லிஃப்ட்ல வந்து இருக்கிறோம். ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பர் ஸ்டார் நிற்கிறார். உடனே ஆ ஓகே சார், கேப்டன் சார் வரணும், Latha madam good evening madam அப்படின்னா இந்த பக்கம் ஏவிஎம் சரவணன் நிற்கிறார். உடனே அவர் பாக்கெட்ல தேடுறாரு, கேஷ் கொண்டாடல. அவர் ஒய்ஃப் கிட்ட கேட்குறாரு, கேஷ் கொஞ்சம் கொடு. உடனே அவங்க ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. உடனே என்னை பார்த்து, பாருங்க கேப்டன், நம்ம பசங்க கொடுத்ததுக்கு மேடம் இவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு. உடனே மேடம் என்னை பார்த்து சிரிச்சாங்க. உள்ள எடுத்து கேட்டு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாங்க. நேராக போ தலைவர் போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்தாரு. சேகர் இருப்பார், அவருக்கு சாட்சி உட்காந்து நேற்று காட்டுங்க, அதுக்கு சாட்சி அவர் தான். அவர் தான் அந்த டோர்ல நிற்கிறார், டோர்மேன் அந்த நின்றுக்கிறார். உடனே ச தலைவர் வந்தாரு, ஐ ஐநூறுரூபா கொடுத்துட்டு ஓடிட்டார். என்னடா அது தலைவர் கம்மியாக கொடுப்பாரு, எப்பவுமே ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுப்பாரு, என்ன ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டார் தலைவர் அப்படின்னு. அப்போ நான் தான் சொன்னேன், தலைவர் காசு கொண்டு வரல, அவர் தான் லதா மேடம் கிட்ட போராடி அந்த காசு வாங்கி கொடுத்துறாரு. என்ன என்ன சொல்ல வரேன்னா, அவர் உண்மையான எத்தனை ஆயிரம் படங்கள் பண்ணார், ஆனா அந்த ஒரே ஒரு டைட்டில் தங்க மகன் அப்படின்னு சொன்னா அவர் தலைவருக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அதனால ஸோ சும்மா ஒரு சின்ன கற்பனை, நம்ம சூப்பர் ஸ்டார் இந்த ரஜினி ரசிகன் படத்துக்கு வந்தா எப்படி உங்க கூட எப்படி பேசுவார் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கற்பனை. ஆஹ் இங்க வந்திருப்போம் பெரியவர்களை தாய்மார்கள், என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழ் மக்களே. அவங்க சொன்னாங்க, நீங்க ஏதோ வரணும் பேசணும்னு சொன்னாங்க. படம் ரஜினி ரசிகன் நான் ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே ரசிகர்கள் ஒண்ணுமே யோசனை பண்ணல, ஏதோ பேச சொன்னா அவங்க சொன்னாங்க, இல்ல நீங்க இங்க வந்து பேசினா கைத்தட்டு ரெடியா இருக்கும், அதான் வந்த கொஞ்சம் பேசணும். ரொம்ப நன்றி, வணக்கம். சரி, ஸோ இப்போ நீங்க எல்லாரும் ரஜினி ரசிகன் பத்தி கேட்டு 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 போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட அடுத்த படம் அடுத்த படம் வந்து மாணிக் பாஷா. இதுல என்னன்னா, எல்லாரும் வந்து மாணிக் பாஷான்னு சொல்லும்போது ரஜினி வந்து இங்கே தமிழ்நாட்டுல தான் அப்படி படம் எடுக்க போறாங்க, ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் தான் இருப்பார். ஆனா கிடையாது, இதே ரஜினி வந்து மாணிக்கம் வந்து மறுபடியும் மாணிக் பாஷா பாம்பேக்கு போயிட்டு மறுபடியும் அதே பேரோட பாஷாவுக்கு போறாரு. அங்க என்னன்னா, இப்ப நம்ம ரகுவரனோட தம்பிக்கிட்ட பேச போறோம். அவர் இந்த படம் மார்க் ஆந்தனி வந்து இவர் செய்ய போறாரு. ஆக்சுவலா அவர் படம் வந்து ஜோசப் ஆந்தனின்னு வச்சிருக்கிறோம். ஸோ அங்கே இந்த பாம்பேல வந்து நாசிக் நகர் வந்து அந்த டார்ச்சர் பண்ணி மறுபடியும் டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி இங்க வாட்ஸ்அப் மெசேஜ் அவருக்கு போகுது, மாணிக் பாஷாவுக்கு போகுது, நம்ம இது மாணிக்கம் த தலைவருக்கு போகுது. அப்போ உடனே அவர் பார்க்கும்போது அந்த வாட்ஸ்அப் பார்க்கும்போது ரொம்ப இதாகி அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, ஒய்ஃப் மீன்ஸ் வருங்கால மனைவி, என்ன ஆயிடுச்சுங்க அப்படின்னு. இல்லை நான் பாம்பேல நீங்கள் என்ன பண்ணுனீங்க, அப்போ தான் அவங்க அவங்க பேக்ரவுண்ட் சொல்லுவாங்க. சொல்லும்போது உங்க அப்பா வந்து வன்முறை இறங்குவான்னு சொன்னாங்க, உங்க அப்பா வந்து இருந்துட்டாரு, ஆனா அதுக்காக நீங்க வந்துட்டீங்க, ஆனா உங்க அப்பா உயிரோட இருந்தா நிச்சயமா அந்த மக்கள் நாசிக் நகர் போய் காப்பாற்ற தான் சொல்லுவார். அதனால நீங்க கண்டிப்பா நாசிக் நகர் போறீங்க, பழைய பாஷாவை நீங்க போறீங்க, போயிட்டு அந்த மக்களை காப்பாற்றி தான் நீங்க வரீங்க. வந்த பிறகுதான் நம்மளுக்கு கல்யாணம்.
அதுக்கப்புறமா தான் இங்கேருந்து ஒரு மெசேஜ் போய் அந்த ஜோசப் ஆந்தனி போய் சொல்லு, இந்த பாஷா வந்துட்டான்னு சொல்லி அங்கேருந்து போய் படம் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறமா நீங்களும் பார்க்க போறீங்க, மறுபடியும் இந்த விழாவில் வர போறீங்க. இந்த விழாவுக்கு வந்திருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இந்த இதயத்திலிருந்து நன்றி.